ஹலோ, ரமன் ரம்மா பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது பக்தை சூரியநாகமா பார்ப்போம். அமிர்த நாடி அல்லது அழியாத நரம்பு தொடர்பான பின்வரும் சம்பவத்தை சூரியநாகமா விவரித்தார். யோகத்தால் போற்றப்பட்ட நரம்பு மற்றும் இந்த எக்ரி குண்டலினியை போன்றது என்று யோக நூல்கள் மற்றும் இந்து மத நூல்களால் போற்றப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் ஒரு தமிழ் அறிஞர் பகவானுடன் அமிர்த நாடியை பற்றி நீண்ட உரையாடல் மற்றும் விரிவான விவாதம் செய்தார். இது தன்னை உணர்தலுடன் தொடர்புடைய நரம்பு என்று நம்பப்படுகிறது. பகவான் விவாதத்தில் ஆர்வம் காட்டினார் மற்றும் பண்டிதரின் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்தார். அமிர்த நாடியின் செயல்பாடுகள் பற்றிய விரிவான விளக்கத்தை அளித்தார். விஷயம் ஒன்றும் தெரியாததால் நாகம்மா மனம் தளர்ந்தாள். பண்டிதர் சென்ற பிறகு அவள் பகவானை அணுகி என்ன பேசப்பட்டது என்று கேட்க ஆரம்பித்தாள். அவள் வாக்கியத்தை முடிப்பதற்குள் பகவான், இதையெல்லாம் பற்றி ஏன் கவலைப்படுகிறாய்? அதற்கு நாகம்மா, பகவானே, நீங்களே நான்கு நாட்களாக இதை பற்றி விவாதித்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் நானும் உங்களிடம் இருந்து இதை பற்றி ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். அதற்கு பகவான், அந்த பண்டிதர் என்னிடம் வேதத்தில் என்ன எழுதப்பட்டுள்ளது என்று கேட்டு அதற்கு நான் தகுந்த பதிலை சொல்லிக் கொண்டிருந்தேன். அதையெல்லாம் பற்றி ஏன் கவலைப்படுகிறாய்? நீ யார் என்று உன்னை பார்த்து கொண்டால் போதும் என்றார். இதை கூறி பகவான் அவளை பார்த்து இரக்கத்துடன் சிரித்தார். இன்னும் இரண்டு நாட்களுக்கு பிறகு அதே விஷயத்தில் மீண்டும் ஒரு உரையாடல் வந்தது. இம்முறை பகவான் அது வெறும் கருத்து, வெறும் கருத்து என்று கூறினார். அமிர்த நாடி தொடர்பான அனைத்து விஷயங்களும் வெறும் கருத்துக்கள் தானா என்று கேட்க நாகம்மா தலையிட்டார். அதற்கு பகவான், ஆமாம், வேறென்ன, அது வெறும் கருத்தல்லவா? உடலே ஒரு எண்ணமாக இருந்தால் அதுவும் எண்ணமாகி விடாதா என்று அழுத்தமாக பதிலளித்தார். பகவான் அப்போது நாகம்மாவை மிகுந்த கருணையுடன் பார்த்தார். அந்த நொடியே அவளது சந்தேகங்கள் அனைத்தும் தீர்ந்தன. இந்த சம்பவத்தை விவரிக்கையில் ஆன்மீக சந்தேகங்கள் எழும்போது மூலத்திற்கு திரும்புவது எவ்வளவு முக்கியம் என்பதை நாகம்மா தெரிவிக்க விரும்பினார். ஒவ்வொரு பக்தனுக்கும் ஒரு தனித்துவமான பிறவி இயல்பு இருப்பதை பகவான் புரிந்து கொண்டார். மற்றும் ஒரு ஆன்மீக தேடுபவரை வளர்க்கும் போது இதை கருத்தில் கொண்டார். தனி மனிதனின் உள்ளார்ந்த இயல்பு ஆன்மீக சாதனைக்கு தடையாக இல்லை, எண்ணற்ற எண்ணங்கள் மட்டுமே. சூரி நாகம்மாவின் இயல்பு கவிஞராகவும் எழுத்தாளராகவும் இருந்தது. எனவே இந்த உண்மையின் அடிப்படையில் பகவான் அவளுக்கு ஆன்மீக வழிகாட்டுதலை வழங்கினார். பகவானே தன் குரு என்று சூரி நாகம்மா உணர்ந்ததும் வசனங்களும் பாடல்களும் கவிதைகளும் தானாக பாய்ந்தன. ஆரம்பத்தில் பகவானின் முன் தன் எழுத்துக்களை சமர்ப்பிக்க வெட்கமாக இருந்தாள் உணர்ந்தாள். இருப்பினும் மற்றொரு தெலுங்கு பெண்மணி இந்த வசனங்களை பகவானிடம் பாடத் தொடங்கினார். அவர் அவற்றை மிகவும் பாராட்டினார். பகவான் வசனங்களை நேர்மறையாக பெற்றதாக ஒரு உதவியாளரிடமிருந்து கேள்விப்பட்டது. நாகம்மா இன்னும் சில வசனங்களை பகவானின் முன் வைக்க முனைந்தார். பகவான் வரவேற்று புன்னகைத்து, எனக்கு நாலு பாசுரங்கள் பிரார்த்தனையாக எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது வசனம் வேடிக்கையாக இருக்கிறது. நான் கந்த ஆசிரமத்தில் விட்டு வந்த இங்கு குடியேறிய பிறகு எனக்கு சேவை செய்ய குரங்குகள் இல்லை. நாகம்மா என்னிடம் கெஞ்சுகிறார், உனக்கு சேவை செய்ய குரங்கு போல் இருக்கும் என் மனதை ஏன் ஏற்கவில்லை? ஆனால் அது உனக்கு சேவை செய்யும்படி பார்த்துக்கொள் என்பது தான் சிவானந்த லஹரியில் உள்ள கருத்து. ஆதிசங்கரர் சொல்கிறார், ஓ சிவா, நீ ஒரு பிக்ஷா பிச்சைக்காரர். ஏன் என் அலையும் குரங்கு மனதை ஒரு கம்பில் கட்டி அதனுடன் பிச்சை எடுக்க போகலாமே? அப்படி செய்தால் உங்களுக்கு நிறைய தானங்கள் கிடைக்குமே. அப்போது ஆசிரமத்திற்கு வந்த ஒரு பெரிய தெலுங்கு அறிஞர் பற்றி பகவான் பேசினார். மேலும் நாகம்மாவின் பல ஆன்மீக கட்டுரைகளை பல தெலுங்கு பத்திரிகைகளில் படித்ததாக பகவானிடம் கூறினார். பத்திரிகைகள் மற்றும் நாளிதழ்களுக்கு கட்டுரைகள் வடிவில் நாகம்மா ஆன்மீக அறிவை பொதுமக்களுக்கு வழங்குகிறார் என்று பகவான் அறிஞரிடம் கூறினார். நாகம்மாவுக்கு எவ்வளவு அருமையான ஆதரவு கொடுத்தார். ஒரு நாள் பகவான் மண்டபத்தில் இருந்தபோது தெலுங்கு கையெழுத்து பிரதிகளை கவனிக்க ஆள் இல்லை என்று யாரோ கவனிப்பதை பகவான் கேட்டார். நாகம்மாவுக்கு மொழியறிவு உள்ளதால் அந்த பொருளை எழுத முடியும் என்று பகவான் உடனே நாகம்மாவை பரிந்துரைத்தார். ஒரு பெரிய கட்டப்பட்ட நோட்டு புத்தகம் வந்தது. பகவானே அதை நாகம்மாவிடம் எடுத்து கொடுத்தார். அன்று முதல் தெலுங்கில் உள்ள அனைத்து எழுத்துக்களின் அதிகாரப்பூர்வ எழுத்தாளர் நகலெடுப்பவர் மற்றும் பாதுகாவலர் ஆக ஆனார் நாகம்மா. காலப்போக்கில் நாகம்மாவின் உறவினர்களும் நண்பர்களும் பகவானின் அருகாமையில் இருக்கும் பாக்கியம் பெற்றதால் பகவானுடன் அவளது உரையாடல்களை பதிவு செய்யுமாறு பரிந்துரைத்தனர். அதை தொடங்குவதற்கு நாகம்மா மிகவும் தயக்கம் காட்டினாள். ஆனால் அவள் இறுதியில் ஒப்புக்கொண்டாள். நாகம்மாவின் சகோதரர் டி எஸ் சாஸ்திரி ஆசிரமத்திற்கு வந்தபோது ஒரு பெரிய நோட்டு புத்தகத்தை அவளிடம் வழங்கினார். பகவானைச் சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பற்றி விரிவாக கடிதம் எழுதச் சொன்னார். நாகம்மா இந்த பொறியில் விழுந்து கடிதங்கள் எழுத ஆரம்பித்தாள். நான்கு கடிதங்களை எழுதி முடித்ததும் பகவானுக்கு அதை படித்து காட்ட வேண்டும் என்று ஆசையாக இருந்தது. பகவான் அவர்களை மிகவும் பாராட்டினார். அவள் கடிதங்களின் அடுக்கை வெளியே கொண்டு வந்து அந்த குறிப்பேட்டில் கவனமாக பாதுகாத்தாள். இந்த கடிதங்கள் பின்னர் ஸ்ரீ ரமண ஆசிரமத்தில் இருந்து கடிதங்கள் என்ற தலைப்பில் புத்தக வடிவில் கொண்டு வரப்பட்டது. பகவானை ஒரு மனிதனாக சித்தரித்து ஒரு குருவாக அவருடைய மகத்துவத்தை நிலைநிறுத்துவதால் பக்தர்கள் படிக்க வேண்டிய புத்தகம் இது. நாகம்மா ஸ்ரீ ரமண ஆசிரமத்திலிருந்து கடிதங்களில் முதல் தொகுதியை முடித்துவிட்டு இரண்டாவது தொகுதியை எழுதும் பணியை தொடங்கிய போது அலுவலக ஊழியர்கள் சிலர் அவர் எழுதுவதை நிறுத்தச் சொன்னார்கள். இது தவிர அவள் இதுவரைக்கும் எழுதிய அனைத்தையும் நிர்வாகத்திடம் ஒப்படைத்தார்கள். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரம ரம புப்போட்டு.